நண்பர்களுக்கு இனிய வாழ்த்துக்கள். குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வர சாட்சாத் பரபிரம்ம தஸ்ம குருவே நமக. அற்புத கீர்த்தி வேண்டின் ஆனந்த வாழ்க்கை வேண்டி நற்பொருள் குவிதல் வேண்டி நலமெல்லாம் பெருக வேண்டி கற்பக மூர்த்தி தெய்வம் களஞ்சியம் திருக்கை சென்று பொற்பதம் பணிந்து பார் பொய்யில்லை கண்ட உண்மை. ஓம் சரவணபவனே போற்றி, சிவசக்தியே போற்றி, மகாவிஷ்ணு மகாலட்சுமியே போற்றி, பிரம்மா சரஸ்வதியே போற்றி, எல்லா வல்ல இறைவனே போற்றி, திக்பாலர்களே போற்றி, திக் சக்திகளே போற்றி, பஞ்சபூதங்களே போற்றி, குரு பகவான் தாராதேவியே போற்றி. அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை. எங்கிருந்து கேட்டாலும் எதை வேண்டி தொழுதாலும் அங்கிருந்தே கொடுக்கும் அருட்பெரும் ஜோதியையும் குருமகான் சித்தர்கள் ரிஷிகள் ஞானிகளையும் எல்லா வல்ல இறைவன் இறைவியையும் அனைத்து கடவுள்களையும் வணங்கி இந்த குருப்பெயர்ச்சி என்னும் சிறப்பை இதனுடைய வரப்போகும் இந்த குருப்பெயர்ச்சி தனுசு ராசியில் குரு பெயர்ச்சி ஆவதற்குரிய அந்த பெயர்ச்சியை பற்றி நாம் இப்போது இங்கே நவம்பர் மாதம் ஏற்பட உள்ளது. அந்த குருப்பெயர்ச்சியை பற்றி நாம் இங்கே பேச இருக்கிறோம். இப்பொழுது வரப்போகிற குருப்பெயர்ச்சி தனுசு ராசியில் இடம்பெறுகிறார். அதாவது விருச்சக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு இடப்பெயர்ச்சி ஆகிறார். தனுசு ராசிக்கு வரக்கூடிய குரு பகவான் பார்த்தீங்கன்னா சொந்த வீட்டிற்கு இடம்பெறுகிறார். இது ஆட்சி குருப்பெயர்ச்சி என்று பெயர். ஆட்சி குருப்பெயர்ச்சி என்றால் தன்னுடைய சொந்த வீட்டிலேயே குரு பெயர்ச்சி ஆகக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் ஏற்படுகின்றது. இந்த காலகட்டம் வாக்கியம் திருக்கணிதம் ரெண்டின் அடிப்படையில் உள்ளன. இதிலே திருக்கணிதப்படி பார்த்தால் 4/11/2019 4/11/2019 திங்கட்கிழமை அன்று விடியற் காலை 5:10 குரு பெயர்ச்சி ஆகின்றார். இது ஒரு இந்த தனுசு ராசிக்கு வரக்கூடிய திருக்கணிதத்தின்படி இந்த குரு பெயர்ச்சியை பலன்களை நாம் இப்போது 12 ராசிக்கும் விரிவாக பார்ப்போம். பொதுவாக குரு பகவான் என்றால் நல்லதொரு நன்மைகளையும் நாம் எதிர்பார்க்கக்கூடிய விஷயங்களையும் பலவிதமான பாக்கியங்களையும் தர இருப்பவர். ஒருவருக்கு சுபரோ அசுபரோ எதுவாக இருந்தாலும் அவருடைய பெயர்ச்சியை ஆண் பெண் யாராக இருந்தாலும் எல்லோரும் எதிர்பார்ப்போம். நமக்கு ஒரு நல்ல விஷயம் நடந்து விடாதா, நாம் எதிர்பார்க்கக்கூடிய காரியம் முடிந்து விடாதா, பதவியோ படிப்போ உயர்வோ உத்தியோகமோ ஜீவனமோ திருமணமோ புத்திர பாக்கியமோ புகலிடமோ சொத்துக்களோ அயல்நாடு செல்லக்கூடிய விஷயங்களோ நம்மளுடைய எதிர்பார்ப்புகளோ எதுவாக இருந்தாலும் குரு அருள் திருவருளாக இருந்தால் கண்டிப்பாக அமையும். அப்படிப்பட்ட குரு அருள் திருவருள் சொந்த ராசியிலே தனுசு ராசியில் இடம்பெறக்கூடிய அந்த குரு பகவானின் 12 ராசிகளில் இப்போது மேசராசிக்குண்டான பலன்களை நாம் இப்போது பார்ப்போம். இப்போ மேசராசியில் வரக்கூடிய குரு பகவான் ஏற்கனவே அஷ்டம குருவாக உங்களிடம் இருந்தார். அந்த போன ஆண்டு குரு பெயர்ச்சி உங்களுக்கு மிகப்பெரிய பாதிப்பையும் சிரமங்களையும் தந்து கொண்டிருந்தது. இப்பொழுது அந்த சிரமங்களுக்கெல்லாம் ஓடிப்போனவனுக்கு 9ஆம் இடத்தில் குரு என்பார்கள். அப்படிப்பட்ட பாக்கியஸ்தானத்திலே குரு இடம்பெறுவதால் இந்த குருப்பெயர்ச்சி உங்களுக்கு சிறப்பான குருப்பெயர்ச்சியாகும். தொட்டது துலங்கும், செல்வமும் செல்வாக்கும் பெறுவீர்கள். எந்த காரியமும் நல்லதொரு விஷயமாக நடந்தேறும். உங்களுடைய எதிர்பார்ப்புகள் யாவும் ஏமாற்றம் இல்லாமல் வெற்றியாக முடியும். அயல்நாடு செல்லக்கூடிய பயணங்கள், உயர் படிப்புகள், திருமண முயற்சிகள், புத்திர பாக்கியங்கள், சொந்த ப்ராப்பர்ட்டிகள் வாங்கக்கூடிய அம்சங்கள், தொழிலை விரிவாக்கம் செய்யக்கூடிய வாய்ப்புகள், பதவியிலேயே ஒரு எதிர்பார்ப்பு, உத்தியோகத்திலே ஒரு உயர்வு, புதிய வேலைகள், பொன்பொருள் அம்சங்கள், இப்படி உங்களை சந்தோஷப்படுத்தக்கூடிய சகலவிதமான அம்சங்களையும் அந்த குரு பகவான் உங்களுக்கு தர இருக்கிறார். மற்றும் அவர் தன்னுடைய பார்வையினால் வரக்கூடிய பலன்களை எல்லாம் மிக சிறப்பாக உங்களுக்கு வழங்க இருக்கிறார். எந்த இடத்திலுமே உங்களை பொறுத்தவரையில் உங்கள் ராசியை அவர் பார்க்கின்றார். நீங்கள் செல்லும் இடமெல்லாம் உங்களுக்கு ஒரு சிறப்பும் நல்லதொரு வாய்ப்பும் வருமானங்களும் மற்ற நண்பர்களுடைய தொடர்பும் உங்கள் தேச ஆரோக்கியமும் நல்ல விதமாக இருக்கும் என்பதில் எவ்வித சந்தேகமும் இல்லை. உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்தை பார்ப்பதால் தைரியம், தன்னம்பிக்கை, தன்னிலும் மேம்பட்டவருடைய தயவு, உங்களுடைய பரிமாற்றம், பரிசு பாராட்டுக்கள், வித்தைக்கு மதிப்பு, நண்பர்களுடைய உதவி, புதிய ஒப்பந்தம், தொடர்புகள் யாவும் நல்ல விதமாக பரிணமிக்கப் போகிறது. இப்போது உங்களுடைய ராசிக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை அவர் பார்ப்பதால் எந்த வகையிலும் தான் எதிர்பார்த்த பூர்வீக சொத்துக்களோ, தங்களுக்கும் பெற்றோர்களுக்கும் உள்ள உறவுகளோ, மற்றும் பிள்ளை பாக்கியம் வேண்டும் என்று எதிர்பார்த்து கொண்டிருப்பவர்களோ, அல்லது பிள்ளைகளால் பிரச்சனையில் இருந்தவர்களோ, இவர்களுக்கெல்லாம் ஒரு தீர்வுகளும் ஆன்மீக சக்தியும் காதல் திருமணங்கள் கூட கைகூடக்கூடிய சந்தர்ப்பமும் மற்றும் கடவுள் வழிபாடு, சேத்ராடனம், வயதானவர்களுக்கு நல்ல முயற்சிகள், பலருடைய ஆசீர்வாதம், ஆன்மீக நாட்டங்கள், இவைகள் அனைத்துமே நல்ல விதமாக நடக்கும். உங்கள் மனம் சந்தோஷப்படும்படியான பல சூழ்நிலைகள் இந்த குருப்பெயர்ச்சியிலேயே உங்களுக்கு இடம்பெறுவதற்கு சந்தர்ப்பம் உண்டு. இப்பொழுது தன்னுடைய வளர்ச்சியை கூட்டிக் கொள்வதற்கு இந்த காலகட்டம் நீங்கள் எது செய்தால் நமக்கு நன்மையாக இருக்கும் என்று நாம் பார்த்தால், இந்த கிழக்கு பார்த்த குரு தட்சிணாமூர்த்தியை திருப்பத்தூருக்கு அருகிலே இருக்கக்கூடிய பட்டமங்கலம் அங்கு சென்று வழிபாடு செய்வது அது ஒரு குருஸ்தலமாகும். மற்றும் திருவிடைமருதூரில் இருக்கக்கூடிய அங்கே இருக்கக்கூடிய மகாலிங்கேஸ்வரரையும் அங்கே இருக்கக்கூடிய அம்பிகையையும் வழிபாடு செய்வதாலும் உங்களுக்கு நன்மைகள் நல்ல விதமாக வந்தேறும். மற்றும் சிவவாக்கிய சித்தர் என்ற ஒரு சித்தரை நீங்கள் வழிபடலாம், உங்களுக்கு நன்மையாக அமையும். பரிகாரங்கள் என்று பார்த்தால் நீங்கள் நெருப்பு ராசியை சேர்ந்தவர் அல்லவா, ஆனால் தீபம் கொண்டு இறைவனை வழிபடுவது, தீபத்திற்கான உபகரணங்கள் கொடுப்பது, நெருப்பினால் உருவாகக்கூடிய பண்டங்களை இறைவனுக்கு படைத்து பிறருக்கு தானம் செய்வது, இவைகள் அனைத்துமே ஒரு நன்மையாக உங்களுடைய வளர்ச்சியை கூட்டிக் கொள்வதற்குண்டான வாய்ப்புகளும் வழிகளும் உங்களை வந்தடையும் என்பதில் எந்தவித சந்தேகம் இல்லை. ஆக உங்களுக்கு 9ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு சகல நன்களையும் தந்து உங்களை மேன்மைப்படுத்தப் போகிறார் என்பதை உறுதியாக சொல்லலாம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.